பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் கழக ஆட்சியின் சாதனை விளக்கம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த பம்மல் நாகல்கேணி பகுதியில் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட தாம்பரம் மாநகராட்சி பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் கழக ஆட்சியின் சாதனை விளக்கம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் போது பொதுக்கூட்டம் பம்மல் மண்டல குழு தலைவர் பம்மல் தெற்கு பகுதி செயலாளருமான வே. கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் ச. ராஜா, தலைமை கழக பேச்சாளர் திருப்பூர் ரஜினி கலந்து கொண்டு 4 வருட திமுக ஆட்சியின் சாதனைகளை குறித்து சிறப்புரையாற்றினார். இதில் மாமன்ற உறுப்பினர்கள் சத்திய மதியழகன், ரம்யா சத்யபிரபு மற்றும் பம்மல் தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
4 ஆண்டு சாதனைகளை விளக்க ஒரு கூட்டம். உங்களுக்கு ஒரு செய்தியை பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாட்டில் இதுவரையில் இல்லை, இந்திய திருநாட்டில் எந்த மாநிலத்திலும் இல்லை, இந்த உலகத்திலே இல்லை, ஒரு கட்சியின் ஒரு ஆட்சியின் சாதனைகளை எடுத்து கூற 1244 கூட்டத்தை கூட்டி தமிழகம் எங்கும் 4 ஆண்டு சாதனைகளை விளக்குகின்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், ஒரே முதலமைச்சர் நம்முடைய தங்க தளபதியார் அவர்கள். இன்றைக்கு தளபதியார் அவர்கள் முதலமைச்சராக வந்திருக்கிறார் என்றால் நேற்று பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்த காளான் அல்ல. 1949 ராபின்சன் பூங்காவிலே கொட்டு மலையிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குகிறார். தொடங்குகின்ற போது அவர் சொன்னது, எனக்கு முதலமைச்சர் கனவல்ல, நாம் முதலமைச்சராக ஆக வேண்டும் என்ற ஆசை இல்லை, நாம் போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும், வாருங்கள் தொண்டர்களே போராடுவோம் என்று போராட்டத்துக்கு அழைத்தார். போராடினார். 18 ஆண்டு காலம் போராடினார். 1967ஆம் ஆண்டு முதல் முதலாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராகிறார். அன்றைக்கு திமுக ஆரம்பித்தது. பிறகு எம்ஜிஆர் பிரிந்தார். பிறகு நம்முடைய கலைஞர் அவர்கள் முதலமைச்சரானார். அதற்கு பிறகு நம்முடைய தளபதி அவர்களை பற்றி நான் இங்கே பதிய வைக்க வேண்டும். மிசா என்னும் கொடிய சட்டம், மிசா என்னும் சட்டத்திலே கைது செய்யப்படுகிறார் நம்முடைய தளபதியார் அவர்கள். அவரை கைது செய்து சிறைக்கு அழைத்து செல்கிறார்கள். அன்றைக்கு கர்ப்பிணியாக இருந்தார் நம்முடைய அம்மையார் துர்கா அவர்கள். நிறை மாத கர்ப்பிணியாக அவரை விட்டுவிட்டு சிறைக்கு செல்கிறார் தளபதி அவர்கள். அவர் சிறையிலே இருக்கும் போது ஒரு குழந்தை பிறக்கிறது.
அந்த குழந்தையை அழைத்து அம்மையார் துர்கா அவர்கள் அழைத்து செல்கிறார், சிறைக்கு அழைத்து செல்கிறார். நம்முடைய தளபதி வந்து அந்த குழந்தைய கம்பிக்கு வெளியிலிருந்து எட்டி பார்க்கிறார். ஓ, குழந்தை பிறந்திருக்கிறதா, என் குழந்தையை தூக்க கூட எனக்கு வாய்ப்பில்லையே என்று அந்த குழந்தையை எட்டி பார்க்கிறார். இன்றைக்கு கோமாளி கூட்டம் சொல்கிறதே, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் யார் என்று அன்றைக்கு சிறைக்கு சென்று தன்னுடைய தந்தையை சிறையிலே சென்று சந்தித்தவர் தான் இன்றைய துணை முதலமைச்சர், நம்முடைய இளைஞரணி செயலாளர்.